பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.
Annamalai அவர்கள் 2024 தேர்தலுக்கு பிறகு அதிமுக இருக்காது அப்படின்னு சொல்றாரு. அவங்க கூட்டணியில தான் ஓபிஎஸ் அவர்களும் இருக்காங்க, ttv தினகரன் அவர்களும் இருக்காங்க. ரெண்டு பேருமே அதிமுகவை மீட்டு கொண்டு வர்றதுக்கான தர்ம யுத்தம் நடத்துறோம்னு சொல்றாங்க. அப்போ ஒரு கூட்டணியில இருக்கிறத மறந்துட்டு சொல்றாரா, இல்லைன்னா எந்த வகையில அதிமுக இருக்காது அப்படின்னு சொல்றாரு?
தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு annamalai அவர்களுடைய பேச்சு ஆணவத்தின் உச்சம், ஒரு விதமான திமிர்வாதம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் இருக்கல, இந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள் எண்ணிக்கை இருக்குல்ல, இதை விட 10 மடங்கு அதிமுக நிர்வாகிகள் இருக்காங்க. ஒரு வலிமையான கட்டமைப்பு இல்லாத ஒரு அரசியல் கட்சி தன் கட்டமைப்பை வலுப்படுத்தி ஆட்சி அதிகாரத்திற்கு வருவோம் என்று பேசலாம். ஒரு கட்சியை அழித்து ஒரு கட்சி இதோட போயிடும் அப்படின்னு பேசுறது என்பது உண்மையிலேயே அது இன்னும் நம்ம கடுமையான வார்த்தை சொல்லலாம், சொல்ல விரும்பலனா. 10,000 புத்தகம், 20,000 புத்தகம், 2 லட்சம் புத்தகங்களோட படிச்சிருக்கலாம், அரசியலை படிக்கலை, தமிழக அரசியலை படிக்கலை அவர். அதுதான் கள யதார்த்தம்.
சரி, அதிமுக அழியும் அப்படின்னு சொல்லும் போது ஓபிஎஸ்ஓ ttv யோ என்னதான் கூட்டணி தர்மமா இருந்தாலும் தங்களுடைய தாய் கழகம் இப்படி சொல்லும் போது அவங்க ஒரு அதிருப்தி தெரிவிச்சிருக்க வேணாமா?
அதிமுக அழிந்து விடும், காணாமல் போய்விடும் என்று சொல்வதற்கு நிச்சயமாக எதிர்வினை ஆற்றியிருக்க வேண்டும்.
திமுக டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர்னு annamalai அவர்கள் சொல்றாங்க.
14 லட்சம் 16 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிற தொகுதிகளில் சுயேட்சையாக களமிறங்கிறவங்க கூட நான் வெற்றி பெறுவேன் அப்படிம்பாங்க. அரசியல் கட்சிகள் அது விதி விலக்கு இல்லை.
Annamalai அவர்கள் சொல்ற மாதிரியே 24க்கு பிறகு அதிமுக இல்லாமலும் 26ல வந்து திமுக விசஸ் பாஜக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நீ திராவிட கட்சிகளை தாண்டி பாஜக வெர்சஸ் திமுகன்னு வர்றதுக்கு இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு வாய்ப்பே இல்லை.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் durai karuna. சார்கிட்ட கேட்கின்ற கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரி.
Annamalai அவர்கள் 2024 தேர்தலுக்கு பிறகு அதிமுக இருக்காது அப்படின்னு சொல்றாரு. அவங்க கூட்டணியில தான் ஓபிஎஸ் அவர்களும் இருக்காங்க, ttv தினகரன் அவர்களும் இருக்காங்க. ரெண்டு பேருமே அதிமுகவை மீட்டு கொண்டு வர்றதுக்கான தர்ம யுத்தம் நடத்துறோம்னு சொல்றாங்க. அப்போ ஒரு கூட்டணியில இருக்கிறத மறந்துட்டு சொல்றாரா, இல்லைன்னா எந்த வகையில அதிமுக இருக்காது அப்படின்னு சொல்றாரு?
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு annamalai அவர்களுடைய பேச்சு ஆணவத்தின் உச்சம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு விதமான திமிர்வாதம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். அவர் வந்து 10,000 புத்தகம், 20,000 புத்தகம், 2 லட்சம் புத்தகங்களோட படிச்சிருக்கலாம், அரசியலை படிக்கலை, தமிழக அரசியலை படிக்கலை அவர். அதுதான் கள யதார்த்தம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது 1972 மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் mgr அவர்களால் தொடங்கப்பட்ட இயக்கம். அந்த கட்சி வந்து பொதுமக்கள் தன்னெழுச்சியாக வந்து ஒரு மிகப்பெரிய ஆதரவு தெரிவித்த இயக்கம். ஒரு கட்சி பிளவுபட்டு பிரிவுபட்டு வருகிற பொழுது அந்த கட்சியில் ஒரு கணிசமான எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், கீழே இருக்கிற நகர ஒன்றிய நிர்வாகிகள் வருவாங்க. ஆனால் திரு mgr வந்தபோது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பெரிய அளவில் யாருமே வரல. ஒரு 2-3 எம்பிக்கள், ஒரு 4-5 எம்எல்ஏக்கள் வந்தாங்க. கட்சியில் அடிமட்டத்தில் இருக்கிறவர்கள் பெரிய அளவில் வரல. திரு mgr அவர்களுடைய ரசிகர்கள், ஆதரவாளர்கள், அனுதாபிகள், அதை தாண்டி பொதுமக்கள் மத்தியில் பள்ளி கல்லூரி மாணவர்கள்லாம் தன்னெழுச்சியாக வந்து ஆதரவு தெரிவித்தாங்க. அதனால தான் 73 முதல் தேர்தல் 6 மாதத்தில் மத்திய ஆட்சி கட்சியான இந்திரா காங்கிரஸ், மாநில ஆட்சி கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம், தமிழகத்தினுடைய ஆகப்பெரிய தலைவராக இருந்த பெருந்தலைவர் காமராஜருடைய ஸ்தாபன காங்கிரஸ், இந்த 3 பெரும் அரசியல் கட்சிகளை களத்தில் சந்தித்து வீழ்த்தி ஏறத்தாழ 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் புதிய வேட்பாளர், புதிய சின்னம், அதுதான் அங்கே பிரச்சனை. நீங்கள் திமுக, இந்திரா காங்கிரஸ், ஸ்தாபன காங்கிரஸில் போட்ட வேட்பாளர்கள் அந்த பகுதியில் பிரபலமானவர்கள். NSV சித்தன் ஸ்தாபன காங்கிரஸில் நிற்கிறார், கரு சீமைச்சாமின்னு இந்திரா காங்கிரஸ் வேட்பாளர், பொன்முத்துராமலிங்கம் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர், அந்த பகுதிகளில் பிரபலமானவர்கள். ஆனால் கே மாயத்தேவர் சென்னையில் அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தார். அவரை கொண்டு போய் அங்கே நிறுத்தி ஒரு 18-20 நாட்கள் தான் சிம்பல் வருது, சுயேட்சை சின்னமான இரட்டை இலை. அதில் ஒரு மகத்தான வெற்றி பெறுகிறார் என்றால் எந்த அளவிற்கு செல்வாக்கு. அப்போது தொடங்கி இப்போது வரைக்குமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியினுடைய கட்டமைப்பு, தொண்டர் பலம், நிர்வாகிகள் பலம், மக்கள் ஆதரவு என்பது மிகப்பெரிய அளவில் இருக்குது. இன்றைக்கும் தமிழகத்தில் அந்த ஒன்றுபட்ட அதிமுக தான் ஆகப்பெரிய கட்சி. தமிழகத்தில் வந்து முதல் கட்சி, இந்திய அளவில் 3வது பெரிய கட்சி, உலக அளவில் சர்வதேச அளவில் மாநில கட்சிகள் வரும்போது 7வது பெரிய கட்சின்னு அவங்க ஒரு கணிப்பில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த அரசியல் கட்சி ஒரு தேர்தலோடு காணாமல் போய்விடும் என்று ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில பொறுப்பில் உயர் படிப்பு படித்த ஒருவர் சொல்கிறாருன்னு சொன்னால் அவருடைய அந்த பக்குவமற்ற பேச்சு அப்படின்னு தான் பார்க்குறோம். அது எல்லா மட்டத்திலுமே ஒரு அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் இருக்கல, இந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள் எண்ணிக்கை இருக்குல்ல, இதை விட 10 மடங்கு அதிமுக நிர்வாகிகள் இருக்காங்க. உறுப்பினர்கள் 2 கோடியை தாண்டிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அது எவ்வளோங்கிறது நமக்கு கணக்கெடுப்பு இல்லை. ஆனாலும் கூட நிர்வாகிகளே பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு சதவீதம் இருக்குல்ல, அதை விட 15% அதிகமாக பல தேர்தல்களில் இன்றைக்கும் கூட ஒரு 28-30% நிரந்தர வாக்கு வங்கி. அது மரியாதைக்குரிய செல்வி jayalalithaவுக்கு பிறகு ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கலாம், பிளவு பிரிவு ஏற்பட்டதுனால இன்னும் கூட 19-20% குறையாது, 20% மேலே தான் இருக்கும். எனவே இந்த பேச்சு என்பது பாரதிய ஜனதா கட்சியை தமிழ்நாட்டில் வளர்க்குறதுக்கு நீங்கள் என்ன முடியுமோ அதை பண்ணுங்கள், கட்டமைப்பை வலுப்படுத்துங்க. இப்போ பெரிய அளவில் தமிழகத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 12,600 வருவாய் கிராமங்கள் இருக்குது. அதுக்கு உட்பட ஒரு 1.5 லட்சத்துக்கு மேலே 1,36,000 நினைக்கிறேன். அதற்கு மேலே கிளை அமைப்புகள் இருக்குது. கிளை கழகம்னு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இங்கெல்லாமே இந்த 2 திராவிட கட்சிகளுக்குமே அமைப்பு இருக்கிறது. ஒரு 30-20 குடும்பங்கள் இருக்கிற பார்த்தீங்கன்னா அங்கே 2 கொடி பறக்கும். அது திமுக அண்ணா திமுக கொடியாக தான் இருக்கும். பாரதிய ஜனதா கட்சி அங்கே போயே சேரலை.
கிராம பகுதிகளில் போய் சேரலை. இன்னுமே ஒரு வலிமையான கட்டமைப்பு இல்லை. ஒரு வலிமையான கட்டமைப்பு இல்லாத ஒரு அரசியல் கட்சி தன் கட்டமைப்பை வலுப்படுத்தி ஆட்சி அதிகாரத்திற்கு வருவோம் என்று பேசலாம். ஒரு கட்சியை அழித்து ஒரு கட்சி இதோட போயிடும் அப்படின்னு பேசுறது என்பது உண்மையிலேயே அது இன்னும் நம்ம கடுமையான வார்த்தை சொல்லலாம், சொல்ல விரும்பலனா. ஒரு மாநில பொறுப்பில் இருக்கிறாரு, ஒரு கட்சியினுடைய பொறுப்பில் இருக்கிறார், இல்லை அதுலேயுமே அவருக்குள்ள முரண்பாடை பாருங்கள். வெற்றிக்கு பிறகு இந்த தேர்தலுக்கு வந்து ராமநாதபுரத்தில் திரு ஓபிஎஸ் அவர்களும் தேனியில் திரு ttv தினகரனும் வெற்றி பெற்று விட்டால் கட்சி அவங்ககிட்ட போயிடும் அப்படின்னு.
நான் அதுதான் கேட்கணும்னு நினைச்சேன். ஏன்னா முதல் நாள் வந்து annamalai அவர்கள் வந்து ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி சொல்றேன்னா அதிமுக இருக்காது 2024 தேர்தலுக்கு பிறகுன்னு சொல்றாரு. ராமநாதபுரத்துலயும் தேனியில வந்து ttv தினகரனுக்கு ஆதரவா வந்து வாக்கு சேகரிக்கும் போது அதிமுக வந்து இந்த தேர்தலுக்கு பிறகு அந்த தொண்டர்கள் எல்லாருமே வந்து ttv கிட்ட வந்துருவாங்க, அவர் தான் தலைமை வகிப்பார், அதுதான் அதிமுக வந்து ttv தினகரன் பக்கம் வந்துடும், அவங்க தான் அதிமுக அப்படின்னு சொல்றாரு. அப்போ இவங்க கிட்ட வந்த எதிர்ப்புனால ஓபிஎஸ் டிடி வந்து நீங்க இப்படி பேச சரியில்லைன்னு சொன்னதுனால இந்த பேச்சு இப்படி மாறி இருக்கா, அது எப்படி எடுத்துக்கிறது?
அதுதான் என்ன, அதாவது முதல் நாளே ஒரு காட்சி ஊடகத்திற்கு அவர் அளித்த அந்த நேர்காணலில் போது இந்த தகவலை முதல்ல சொல்கிறார், இருக்காது அதிமுகவே இருக்காது, ரெண்டு திராவிட கட்சிகளில் ஒரு கட்சி அப்படின்ட்டு அப்புறம் மென்ஷன் பண்ணிட்டார் அதிமுக அப்படிங்கிற மாதிரி. அதே இதில் இறுதியில் சொல்கிற போது இவங்க ரெண்டு பேரும் ராமநாதபுரத்தில் திரு ஓபிஎஸ் அவர்களும் தேனியில் திரு ttv தினகரனும் இருக்கிற தென் மாவட்டத்தை சேர்ந்த அதிமுக தொண்டர்கள் எல்லோருமே அவர்கள் பின்னாடி போயிடுவாங்க. நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி இன்று பேசுகிற பொழுது திரு தினகரன் பின்னாடி வந்துடுவாங்க அப்படின்னு சொன்னார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் அந்த கட்சி தொண்டர்கள் கட்சி. மிகப்பெரிய அளவில் நிர்வாகிகள் எங்கு போனாலும் தொண்டர்கள் அப்படியே தான் இருப்பாங்க. மாறி மாறி மற்ற மற்ற கட்சிகளுக்கு போனாலும் கூட அடிப்படை தொண்டர்கள், கீழே இருக்கிற கிளை நிர்வாகிகள் எல்லோருமே கட்சி மாற மாட்டாங்க.
ஆனா தொண்டர்களுக்கு அதிருப்தி இருக்கும்ல சார். நீங்க சொன்ன மாதிரி mgr இருக்கப்ப அந்த செல்வாக்கு இருந்தது. 3 பெரும் கட்சிகளை எதிர்த்து வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. அதுல அதாவது ஆட்சிக்கும் வந்தாங்க. முதல் இடைத்தேர்தல் திண்டுக்கல்ல வெற்றி பெற்றாங்க, மறுக்கிறதுக்கு இல்லை. அதுக்கப்புறம் jayalalithaவும் அதை அப்படியே கட்டமைச்சு கொண்டு வந்தாங்க. ஆனா இப்ப எக்கச்சக்க பிளவுகள் அதிமுகல, ஓபிஎஸ்ல, ttv ல, அதுக்கப்புறம் வந்து உள்கட்சியிலேயே நிறைய விவகாரங்கள் போறதா சொல்லப்படுது. இப்போ வரைக்கும் அது அப்படியே அந்த அதிமுக தான் இருக்குன்னு நம்ம சொல்லிட முடியுமா?
அதை தான் நான் சொன்னேன். இப்போ தொண்டர்கள் வந்து மன வருத்தத்தில் இருக்கிறாங்க. திரு ஓபிஎஸ் பின்னாடி இருக்கிறாங்க கொஞ்சம் பேர், திரு ttv தினகரன் பின்னாடியும் அமமுக என்ற அமைப்பு இருந்தாலும் அதிமுகவினர் தான் அவர்கள். திருமதி சசிகலா அரசியலிருந்து ஒதுங்கி இருக்கிற நிலை இருந்தாலும் கூட அவருடைய ஆதரவாளர்கள்னு கூட கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கட்டமைப்பு ஓரளவுக்கு அங்கே இருக்குங்கிறத நிரூபிச்சிருக்கிறார். பொதுக்குழுவை கூட்டியிருக்கிறாரு, செயற்குழு பொதுக்குழு, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள் மட்டத்தில் ஓரளவுக்கு இருக்கிறது, அதிலிருந்து மாற்று கருத்துமே இல்லை. இவர்கள் எல்லோரும் ஒன்றிணைகிற பொழுது நிச்சயமாக கட்சி வலிமையாக இருக்கும். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் பிளவுகள் பிரிவுகள் இருந்தால் அவங்க அவங்க ஆதரவாளர்கள் பின்னாடி இருக்கிறார்கள் தவிர அவங்க திமுகலையோ பாஜகவிலையோ காங்கிரஸ்லேயோ போய் சேரலை. அப்போ இந்த மன வருத்தம் என்பது இருக்கிறது. இந்த 2024 தேர்தலுக்கு பிறகு ஒரு பின்னடைவை சந்தித்து விட்டால் திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு மறுசிந்தனைக்கு வருவார். அவரை மறுசிந்தனைக்கு கொண்டு வருவதற்கு கட்சியினுடைய எல்லா மட்ட நிர்வாகிகளும் ஒரு அழுத்தம் கொடுப்பாங்க.
மறுசிந்தனைனா எப்படி எடுத்துக்கிறது?
எப்படின்னா, அந்த ஒன்றுபட்டால் தான் உண்டு வாழ்வுங்கிற மாதிரி 1989 ஜே அணி ஜா அணின்னு பிரிஞ்சு நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட 13 ஆண்டுகளுக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வருகிறது. தனித்தனியாக நின்னதுனால ஒன்றுபட்டு இருந்தால் நிச்சயம் அப்பவும் முடியாது. புரட்சித் தலைவர் mgr அவர்கள் வந்து 77, 80, 84 ஒரு ஆர்டிக் வெற்றி, தொடர் வெற்றியை பெற்று அதிமுகவை ஆட்சி அதிகாரத்தில் 10 ஆண்டுகளுக்கு மேலே கொண்டு வந்துட்டார். இந்த 89 அந்த பிளவு இல்லாமல் பிரிவு இல்லாமல் ஒன்றுபட்ட அதிமுக இருந்துட்டு தான் மீண்டும் திமுக வருவதற்கான வாய்ப்பே இல்லை. பிளவுபட்டதற்கு பிறகு அன்றைக்கு இருந்த மரியாதைக்குரிய புரட்சித் தலைவருடைய மனைவி ஜானகி அம்மையார் ஒரு நல்ல முடிவை எடுத்து, நீங்கள் செல்வி jayalalitha தலைமையில் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுபட்ட அதிமுக வந்து மீண்டும் இரட்டை இலை சின்னம் கிடைத்ததற்கு பிறகு 91 ஒரு மகத்தான வெற்றியை பெற்று ஆட்சிக்கு வந்துடுறாங்க. அப்போ ஒன்றுபட்ட அதிமுக தான் களத்தில் வெற்றி பெற முடியும், திமுகவை எதிர்த்து களமாட முடியும் அப்படிங்கிறதான் கள யதார்த்தம் அன்றும் இன்றும்.
இது யதார்த்தம், இது எல்லாமே சாத்தியம்னு கூட வச்சுப்போமே. ஆனா இதுக்கு மேல இது சாத்தியமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா அதிமுகக்காக தர்ம யுத்தம் நடத்தக்கூடிய ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், ttv தினகரனா இருக்கட்டும், ஓபிஎஸ் அதாவது அதிமுகவுடைய ஒரு பிரிவுன்னு சொல்றவங்க பாஜக கூட இருக்காங்க. இன்னொரு பிரிவு இபிஎஸ் தலைமையில் இன்னொரு அதிமுக இருக்கு. தொடர்ந்து பாஜக மேல எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, பாஜக ஒரு ஊடுருவி கூட்டணி கட்சியை வந்து அப்படியே கரைச்சு அழிச்சிட்டு அவங்க அந்த இடத்துக்கு வந்துருவாங்க ஒரு கரையான் மாதிரி அப்படின்னு வந்து பாஜக மேல ஒரு விமர்சனம் குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அப்போ இந்த ஒற்றுமைங்கிறது எப்படி சாத்தியம்? இது தெரிஞ்சுமே வந்து பாஜக கூட ஓபிஎஸ்ஓ டிடிஓ கை கோர்த்து நிக்கிறாங்களா? இல்லைன்னா இபிஎஸ் வந்து விலகி நிக்கிறாரு, எனக்கு தெரிஞ்சிருச்சு இனிமே அவங்க கூட இருந்தா நம்ம கட்சியை அழிச்சிருவாங்க, நான் ஒதுங்கி நிக்கிறோம்னு இவர் நிக்கிறாரு. இதுக்கப்புறம் எப்படி இவங்க 3 பேரும் ஒத்துக்கிட்டு சேர முடியுங்கிறது எப்படி சாத்தியம்? அது
இல்லை, இப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய எண்ணம் நோக்கம் என்பது நிச்சயமாக ஏற்கனவே ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னாங்க. காங்கிரஸ் இல்லாத இந்தியா, கழகங்கள் இல்லாத தமிழகம்னு ஒரு கோஷம். ஸோ அதற்கான ஒரு வியூகத்தை வகுத்து தான் அவங்க களமாடுகிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அதை முற்றும் முழுவதுமாக உணர்ந்து இதிலிருந்து நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும், நம்முடைய தனித்தன்மையை காப்பாற்ற வேண்டும். தமிழகத்தில் திமுக அதிமுக தான் மாறி மாறி ஆட்சி அதிகாரத்திற்கு வருது. அதற்கான வாய்ப்பு கூடுதலாக இருக்கிற பொழுது, இணைந்து பயணிக்கிற பொழுது, இப்போ தற்காலிகமாக இந்த முடிவு பாரதிய ஜனதா கட்சி தான் இந்த முதல் தர்ம யுத்தத்தில் மரியாதைக்குரிய திரு ஓபிஎஸ் அவர்களை மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இணைத்து ஆட்சி அதிகாரத்திலும் கட்சியிலும் உயர் பதவிகளை கொடுத்தது என்கிற அடிப்படையில் தொடர்ந்து இருக்கிறார். ஒற்றை தலைமை என்று திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு முடிவெடுத்து போகிற பொழுது தன்னுடைய ஆதரவாளர்களோடு பாஜக ஆதரவு நிலையில் தொடர்ந்து அவருடைய நீங்கள் அரசியல் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நன்றி, விசுவாசம், பணிவு இதில் வந்து அவர் தொடர்ந்து வந்துட்டு இருக்கார். மிகப்பெரிய அளவில் அவரை முதலமைச்சர் பதவியிலிருந்து எடுத்து கட்சியில் ஒரு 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 பின்னடைவுக்கு அவரை கொண்டு போய் விட்டாலும் கூட இன்னும் திருமதி வி.கே. சசிகலா அவர்கள் மீதும் திரு ttv தினகரன் மீதும் அவர் என்னமே மரியாதை குறைவாக பேசுறதில்லை, அவர்களோடு இணைந்து பயணிப்போம் அப்படின்னு தான் சொல்கிறார். அரசியலில் அந்த தொடக்க காலத்தில் அந்த அறிமுகப்படுத்தி முதலமைச்சர் பல்வேறு உயர் பொறுப்புகள், மாநில பொறுப்புகளுக்கு வருவதற்கு திருமதி வி.கே. சசிகலா, திரு தினகரன் துணை நின்றார் என்கிற ஒரே காரணத்திற்காக அந்த நிலைப்பாட்டை எடுக்கிறார். அந்த ஆதரவு நிலைப்பாட்டில் அதே மனநிலையில் தான் பாஜகவும், பாஜக நமக்கு ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் கை கொடுத்தது என்கிற உணர்வு, கட்சி ஒற்றுமை என்று வருகிற பொழுது, ஒன்றுபட்ட அதிமுக வலிமையாக இருக்கிற பொழுது அவர்கள் ஒரு முடிவு எடுப்பாங்கல்ல, அந்த முடிவு என்பது பாஜகவிலிருந்து ஒதுங்கி இருப்போம் அப்படின்னு, அல்லது பாஜகவும் ஓரளவிற்கு தமிழகத்தில் கூட்டணின்னு வர்ற பொழுது, தேர்தல் கூட்டணி என்று வருகிற பொழுது அப்போது பார்த்துக்குவோம், இப்போ நாம் தனியாகவே நம்ம வழி நடப்போம் அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்து வருகிற பொழுது நிச்சயம் இவர்களும் பாஜகவிலிருந்து விலகி வருவதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறேன்.
இல்ல, இந்த நன்றி விசுவாசம் நீங்க சொல்ற மாதிரி ஓபிஎஸ் அரசியல் வாழ்க்கை வரும்போது அந்த நன்றி விசுவாசத்துக்காக அதிமுகவே அடகு வச்சிருவார் போலயே பாஜக கிட்ட.
இல்லை இல்லை இல்லை, அதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. ஏன்னா அரசியல் களத்தில் ஒரு சரியான சூழல் நமக்கு அமைகிற வரையிலும் அந்த வழியில் போகணும் அப்படிங்கிறது தான் இருக்குது. இப்போது இந்த சூழலில் தனித்து பாஜகவை எதிர்த்து போய் அரசியலில் நிற்கிறதுங்கிறது இப்போதைக்கு சாத்தியமே இல்லைங்கிறத உணர்ந்திருக்கிறார். கழகம் ஒன்றுபடுகிற பொழுது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபடுகிற பொழுது, அந்த வலிமையும் சக்தியும் ஒன்றுபட்டிருக்கிற பொழுது அப்போது கட்சியை தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அதன்படி செயல்படுவோம் அப்படின்னு வந்துருவாங்க. ஒன்றுபட்ட கழகம் என்று வருகிற பொழுது, இங்கே தமிழகத்தில் ஆகப்பெரிய கட்சியாக அது இருக்கிற பொழுது பாஜகவிற்கு அவர்களுடைய அந்த பிடியில் இறுகி அதை நம்ம அந்த அவங்க வந்து ஒரு ஒரு மாதிரியான அந்த திருதராஷ்டிர ஆலிங்கனம்னு சொல்லுவாங்கள்ல, அனைத்து அழிக்கும் அந்த நிலைப்பாட்டிற்கு தங்களை உடன்படுத்தி கொள்ள மாட்டார்கள் அப்படி தான் நான் கருதுகிறேன்.
அதனால பாஜகவுடைய சுயரூபம் இன்னும் முழுசா தெரியிறப்ப எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துருவாங்கன்றீங்க.
சரி, வர்ற போது ஆமாம் ஆமாம் ஒன்று சேர்ந்து வருவாங்க.
சரி, அதிமுக அழியும் அப்படின்னு சொல்லும் போது ஓபிஎஸ்ஓ ttv யோ என்னதான் கூட்டணி தர்மமா இருந்தாலும் தங்களுடைய தாய் கழகம் இப்படி சொல்லும் போது அவங்க ஒரு அதிருப்தி தெரிவிச்சிருக்க வேணாமா? இல்லைன்னா ஒரு ஏதோ தெரியாம ஏதாவது ஒரு வகையில வந்து ஒரு சூசகமாவது அவங்களை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும்ல.
நிச்சயமாக நிச்சயமாக அந்த அமமுகவிலும் மரியாதைக்குரிய திரு ஓபிஎஸ் அவர்களிடமும் பயணிக்கிற பல்வேறு கட்சியினுடைய நிர்வாகிகள், அந்த தொண்டர்களுடைய அந்த விருப்பம் என்பது நீங்கள் சொன்னதுதான். அதிமுக அழிந்துவிடும், காணாமல் போய்விடும் என்று சொல்வதற்கு நிச்சயமாக எதிர்வினை ஆற்றியிருக்க வேண்டும். அது தொடர்பாக அவங்க ஒரு அறிக்கையோ அல்லது பத்திரிகையாளர் சந்திப்பிலேயோ கூட இந்த செயல் என்பது எங்களால் ஏற்க முடியாது. கழகம் என்பது தலைவர் அம்மா வளர்த்த கட்சி, இன்னுமே ஒரு மிகப்பெரிய அளவில் தொண்டர்கள் பலமுள்ள ஒரு அரசியல் கட்சி தேர்தலோடு காணாமல் போய்விடும் என்கிற கருத்தை நாங்கள் ஏற்கவில்லை, அது தவறானதுன்னு சொல்லியிருக்கணும். சொல்வார்களா பார்ப்போம்.
இப்போ பாஜகவுடைய பிரதமர் நரேந்திர மோடி வராங்க, தேசிய தலைவர்கள் பல பேர் வந்து பாஜக சார்பில் தொடர்ந்து தமிழகத்தை நோக்கி படையெடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அமித்ஷா அவர்கள், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். ஆனா அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல வரவேற்பு இல்லை, பாஜகவுக்கு இன்ன வரைக்கும் எதிர்ப்பலை இருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நேற்று கோவையில வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டம் ராகுல் காந்திக்கு வந்து அவ்வளோ மக்கள் வந்து கூடியிருக்கிறாங்க. அப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? பாஜக இன்னும் வளரல அப்படின்னு வந்து இந்த ரோட் ஷோ எல்லாம் வச்சு புரிஞ்சுக்கிறதா, இல்லைன்னா ராகுல் காந்திக்கு அந்த கூட்டம் வந்து திமுகவால கூட்டப்பட்ட கூட்டம் அப்படின்னு எடுத்துக்கிறதா, எப்படி புரிஞ்சுக்கிறது இது?
அதுதான் தேர்தல் களத்திலையும் சரி, சாதாரண நாட்கள்லையும் சரி, தலைவர்கள் வருகிற பொழுது கூட்டம் திரட்டுவது என்பது திராவிட கட்சிகளுக்கு ஒரு மிகப்பெரிய கைவந்த கலை. அந்த கலையை இன்னும் தேசிய கட்சிகள் பெரும்பாலும் கற்றுக்கலை. அதனால் ஒரு மிகப்பெரிய அளவில் லட்சக்கணக்கானோரை திரட்டி மாநாடுகள் நடத்தி பழக்கப்பட்ட கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த அளவில் கொங்கு மண்டலத்தில் திமுகவுக்கு செல்வாக்கில்லை என்கிற நிலையை அடியோடு மாற்றுவதற்கு செந்தில் பாலாஜி மூலமாக உள்ளாட்சி தேர்தலிலேயே ஒரு நிலைப்பாட்டை எடுத்தாங்க. இன்றைக்கு அந்த பகுதிகளில் திரு annamalai வெற்றி பெற்று வருவார், அவருக்கு ஆதரவு என்கிற பொழுது நீங்கள் அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிற அந்த கோவை, நீலகிரி, ஈரோடு இந்த பகுதிகளை தாண்டியும் கூட பஸ்ஸில் லாரியில் வேனில் வந்தாங்க. இந்த கூட்டம் என்பது நிச்சயமாக மிகப்பெரிய கூட்டம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ரோட் ஷோங்கிறத வெளியிலிருந்து ஆட்களை கொண்டு வர முடியாது. உள்ளூர் பிரமுகர்கள் அங்கங்கே மாம்பழத்தில் டி நகரில் நடந்ததுன்னா சைதாப்பேட்டை, மாம்பழம், திருவல்லிக்கேணி இந்த பகுதிகளில் இந்த 6 சட்டமன்ற தொகுதியிலிருந்து தான் வர முடியும். அதனால் கூட்டம் குறைவாக இருக்கிறது. அதனால் நம்ம வந்து பெரிய அளவில் செல்வாக்கு இல்லை அப்படிங்கிறத எடுத்திருக்க முடியாது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவில் அது 80களில் தான் அறிமுகமாகி வருது. அன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற இல கணேசன், அதை தொடர்ந்து வந்த CP Radhakrishnan, Pon Radhakrishnan, K N. Lakshmanan போன்ற தலைவர்கள் இருந்த காலகட்டங்களில் அவருடைய அணுகுமுறை எப்படி இருந்ததுன்னா, கட்சியை அங்கங்கே கொண்டு போய் கொடிகளை நாட்டி அதை பலப்படுத்துறதுக்கான விஷயங்களை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தேசிய பார்வையோடு தான் அவங்களுடைய அணுகுமுறைகள்லாம் இருந்தது. இப்போ முதல் முறையாக கட்சியை வலுப்படுத்தி தொண்டர்கள் பலத்தை அதிகப்படுத்தணுங்கிற அந்த முன்முயற்சியை திரு எல் முருகன் இருக்கிற போது பண்ணார். அவர் தான் அந்த வேல் யாத்திரை தொடங்கி அது ஓரளவுக்கு பரவலாக பேசப்பட்டது. இந்த எல்முருகனுக்கு பின்னாடி தலைமை பொறுப்பை ஏற்ற திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க காலத்தில் இன்னும் பட்டி தொட்டியெல்லாம் போய் சேர்ந்துச்சு. அவங்க ஒவ்வொரு முறையும் ஊடகங்களில் தாமரை மலர்ந்தே தீரும் அப்படிங்கிறது வைரலாகி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் போய் மக்கள்கிட்ட சேர்ந்துருச்சு. அது அதனுடைய நீட்சி எல்முருகனுக்கு அடுத்து தமிழிசை அதை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. கிராம பகுதிகளில், நகர்ப்பகுதிகளில் ஓரளவுக்கு சேர்த்துட்டாங்க. அடுத்த தலைமை பொறுப்புக்கு வந்த திரு annamalai என்னன்னா, அவர் இந்த திராவிட கட்சிகள் மாதிரியே அடித்து ஆட ஆரம்பிச்சிட்டார். திமுகவினுடைய குடும்ப அரசியல், திமுகவினுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற தவறுகள் ஃபைல்ஸ் 1 ஃபைல்ஸ் 2ன்னு போட்டு சரியோ தப்போ அவருடைய அந்த அணுகுமுறை இருக்குல்ல, அது வந்து புதிய இளைஞர்கள் அரசியலில் வந்து அந்த அரசியலில் பதவி பொறுப்புகளுக்கு வர வேண்டும் என்று விரும்புகிற 18லேருந்து ஒரு 25-30 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் இருக்கான்ல, அவன் ஒரு பகுதி படித்தவன் விவரமானன்னா சீமான் பின்னாடி போனான். ஒரு பகுதி annamalai மண் என் மண் என் மக்கள் யாத்திரையின் போது பார்த்தீங்கன்னா அது தெரியும். அந்த நான் சொன்ன முன்னாள் தலைவர்கள் காலத்தில் ஒரு 200 சேர் போட்டிருந்தால் ஒரு 50-60 சேரில் தான் ஆள் உட்காந்துருப்போம், இதெல்லாம் காலியாக இருக்கும். போடுவாங்க, நோட்டாவுக்கு கீழே உள்ள கட்சி கூட்டமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிறார் அப்படின்னா நம்ம வலைத்தளங்களில் பார்த்தோம். இப்போ அப்படி இல்லை, திராவிட கட்சிகளுக்கு இணையாக கூட்டத்தை சேர்த்து வர்றாங்க. அதிகபட்சம் போனால் கடந்த முறை வாங்கிய வாக்குகளை விட ஒரு 2% 3% பாமகவுக்கு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அதுக்கு வர்றதுக்கு வாக்கு இருப்பு. பெரிய அளவிலான வளர்ச்சி என்பது இப்போதைக்கு சாத்தியம் இல்லை. நான் தொடக்கத்தில் குறிப்பிட்ட கட்டமைப்பை வலுப்படுத்தாமல் கட்சியினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள் அந்த கட்டமைப்பை வலுப்படுத்தி அவர்கள் மக்களிடம் இந்த மக்களுக்கான பிரச்சனைகளுக்கு போகணும், அவங்க களமாடணும், போராடணும். அப்போ மக்களுடைய ஆதரவை பெற்று கட்சியினுடைய வலிமையை அதிகமாக அவங்க உருவாக்கி விட்டு அதன் பிறகுதான் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்கிற அந்த மனோநிலைக்கு பாஜக வர வேண்டும்.
இப்போ வந்து அப்ப நீங்க சொல்றதை பார்த்து பாஜக வளர்ந்துருச்சுன்னு எடுத்துக்கிறதா? ராகுல் காந்தி வந்தப்போ இவ்வளவு கூட்டம் இருக்கு, அவருடைய வீடியோ இன்னைக்கு ஃபுல்லா அவரு தான் வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. முதல்வருக்காக வந்து ரோடு தாண்டி வந்து வந்து வாங்கிட்டு போனதா இருக்கும். ஒரு இளைய மனிதரா காட்டிக்கிறாரு. ஸோ இவருக்கு இருக்க அளவுக்கு வந்து பிரதமர் மோடிக்கு ரெண்டு பேரும் வந்து கூடுற கூட்டத்தை வந்து இவருக்கு வந்து உண்மையாவே பாஜக எப்படி எடுத்துக்கிறது சார் அதை?
இல்லை, திரு ராகுல் காந்தி அவர்களுக்கான கூட்டமாக அதை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அரேஞ்ச்மெண்ட் ஃபுல்லாகவே திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ்லேயும் ஓரளவுக்கு இருக்கும். திரு ராகுல் காந்தி அவர்களுடைய அந்த ஜோடோ யாத்திரை, நியாய யாத்திரைக்கு பிறகு ஓரளவுக்கு அவருக்கு செல்வாக்கு கொஞ்சம் உயர்ந்திருக்கு அப்படின்னு தான் பார்க்குறேன். ஏன்னா தொடக்க காலத்தில் அவர் அரசியலுக்கு வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் பொறுப்பேற்ற காலத்தில் பெரிய பின்னடைவு தான் வந்தது. திருமதி சோனியா காந்தி அவர்களுக்கு இருந்த அளவிற்கு கூட அவருக்கு செல்வாக்கு இல்லை. பல மாநிலங்களில் ஆட்சி அதிகாரத்தை இழந்தார்கள். ஒரு பிரதான எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட பார்லிமெண்ட்டில் பெற முடியாமல் 40 தொகுதிகளுக்கு குறைவாக தான் இருந்தார். அந்த அளவுக்கு தான் ராகுலினுடைய இருந்தது. ஆனால் இப்போது இந்த ஜோடோ யாத்திரை இதற்கு பிறகு ஓரளவுக்கு அவருக்கு ஆதரவு நிலை பெருகி இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் எப்போவுமே நேரு குடும்பத்தின் மீது ஒரு பாசம், பற்றுதல் இருக்கும். அந்த வகையில் அவருக்கு கூட்டம் வந்திருக்கலாம், வரவேற்கத்தக்கதான்.
திமுக டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர்னு annamalai அவர்கள் சொல்றாங்க. நீங்க சொல்றதெல்லாம் பார்த்து உண்மையா பாஜக வளர்ந்துருச்சு, அவங்க திமுக டெபாசிட் இழக்கும்னு சொல்லிட முடியுமா?
ஆமாம், ஒவ்வொரு அரசியல் கட்சியும், அரசியல் கட்சி மட்டும் இல்லை, சிறிய கட்சிகள் இருக்குல்ல, அதை தாண்டி சுயேட்சையாக நிற்கிறாங்கல்ல, இந்த தொகுதியில் நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்னா ஒரு 1100 ஓட்டு, 1000 ஓட்டு, 900 ஓட்டு வாங்குறவன் 14 லட்சம் 16 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிற தொகுதிகளில் சுயேட்சையாக களமிறங்கிறவங்க கூட நான் வெற்றி பெறுவேன் அப்படிம்பாங்க. அரசியல் கட்சிகள் அது விதி விலக்கு இல்லை. எல்லோருமே திரு கருணாநிதி அவர்கள் தொடக்க முதலே, மரியாதைக்குரிய திரு ஸ்டாலின் அவர்கள் தொடக்க முதலே 40 நாங்கள் தான், புதுச்சேரி உட்பட 40 நாங்கள் தான், வெற்றி எங்களுக்கு தான் அப்படின்னு சொன்னாங்க. அந்த உறுதிப்பாடு அவருக்கு எப்படி வருகிறது? ஆட்சி கட்சியாக திமுக இருக்கிறது. திமுகவோடு அணி சேர்ந்திருக்கிற அந்த 12 அரசியல் கட்சிகளும் அப்படியே இருக்கிறாங்க. அந்த அரித்மெட்டிக் தான். வாக்கு சதவீதம் என்பது திமுக கணிசமான வாக்கு வங்கியோடு இருக்குது. அதை தாண்டி காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், விசிக, மதிமுக, ஐயுஎம்எல், மாமக இந்த அரசியல் கட்சிகளுடைய வாக்கு சதவீதமெல்லாம் ஒன்று சேருகிற பொழுது 40க்கு 40 வெற்றி உறுதி என்று அவர் களமாடுகிறார். அது ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் பல்வேறு வியூகங்களை வகுத்தோம். நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசாமல் இருந்துறதில்லை. ஒரு பிரமிக்கத்தக்க அளவில் இந்த தேர்தலில் நான் இப்போ 1971 தேர்தலேருந்து நேரடியாகவே நான் களப்பணியில் தேர்தல் பணியில் இருந்தவன். ஆனால் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு 234 சட்டமன்ற தொகுதிக்கும் குழு போட்டிருக்காங்க. இந்த 39 + 1 40 தொகுதிகளுக்கும் குழு போட்டிருக்காங்க. இதை தாண்டி மாவட்ட குழுக்கள், மண்டல குழுக்கள்னு போட்டு கீழே பூத் கமிட்டி, பாக பொறுப்பாளர்கள் அப்படின்னு சொல்லி களப்பணியில் மிக தீவிரமாக இருக்கிறார்கள். எனவே 40க்கு 40 அந்த அளவிற்கு இணையாக திரு எடப்பாடி பழனிசாமியுமே பூத் கமிட்டி இந்த குழுக்கள் போடுறது அந்த விஷயங்களை பண்ணி நாங்களும் 40க்கு 40 ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த 40 தொகுதின்னு தெரியல. இதை தாண்டி பாரதிய ஜனதா கட்சி நான் 40க்கு 40ன்னு சொல்லுவேன், அது வந்து ரொம்ப பேராசைன்னு வந்துடும், அதனால் 25 தொகுதி அப்படின்னு சொல்லி திரு annamalai சொல்லுகிறார். கோவையில் நிச்சய வெற்றிங்கிறார். இப்போ கோவையை பொறுத்தளவில் கணபதி ராஜ்குமார் என்பவர் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர், ஏற்கனவே மேயராக அதிமுக அதில் அவர் இருந்தவர். அவர் யாருடைய பரிந்துரையில் வந்தாருங்கிறது ஊடகங்களை நம்ம பார்த்தோம். சிறையில் இருக்கிற செந்தில் பாலாஜி அவருடைய, செந்தில் பாலாஜியினுடைய தேர்தல் பணி என்பதை ஆர்கே நகர்லேருந்து நம்ம பார்த்துருக்கோம். கோவையுமே உடைச்சு கொண்டு வந்து இருந்தார். அவர் சிறையில் இருந்தாலும் அவருடைய சகாக்கள் இருக்காங்கல்ல, அந்த கரூர் கேங்குன்னு, அவங்கள கிட்டத்தட்ட ஒரு 1500 2000 பேரை இறக்கிட்டாராங்க கோயம்புத்தூரில்.
கோயம்புத்தூர்ல.
ஒவ்வொரு அந்த சட்டமன்ற தொகுதிக்குமே 200 பேர் 300 பேருன்னு வந்துட்டாங்க. அவர்கள் களப்பணியாற்றுகிறார்கள். இதை தாண்டி அந்த பகுதியைச் சேர்ந்த அமைச்சர்கள் டிஆர் பாலு, முத்துசாமி போன்ற அமைச்சர்களும் இருக்கிறாங்க. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற அரசியல் கட்சி அந்த சாமபேத தான தண்டம் எல்லாத்தையும் பயன்படுத்துவாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழல் என்பது திரு கணபதி ராஜ்குமாருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை இருக்கிறது. திரு எஸ்பி வேலுமணி கோவை மண்டலம் என்னோடது, கோவை முழுவதுமே நான் தான் ராஜாங்கிற மாதிரி அவர் இருக்கிறார். எனவே சிங்கை ராமச்சந்திரன் என்கிற அந்த இளம் வேட்பாளர், அவருடைய அப்பா அங்கே வந்து சட்டமன்ற உறுப்பினராக சிங்கை கோவிந்தராஜன் இருந்தார். அந்த பகுதியில் அறிமுகமானவர், அவர் கணிசமான வாக்குகளை வாங்குவார். இப்போ கணபதி ராஜ்குமாருடைய வெற்றி உறுதி என்று அங்கே இருக்கிற ஊடகங்களும் மக்களும் இருக்காங்க. நமக்குமே ஓரளவுக்கு தெரிகிறது அவங்களுடைய பணி, நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே. இதை தாண்டி எல்லா தேர்தல்களுமே இந்த வெற்றியை தீர்மானிப்பு என்பது பணம் தான்.
பண விநியோகம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான். நம்ம இதில் வந்து மூடி மறைக்கவே முடியாது. தேர்தல் ஆணையம் 4 கோடி பிடிச்சேன், 3 கோடி பிடிச்சேன், 5 கோடி பிடிப்பேன், ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணப்புழக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் அவங்க முடியாது. தேர்தல் ஆணையத்தில் அந்த பறக்கும் படை போய் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் இந்த வியாபாரிகளை, ஜவுளி வாங்க போனவங்கள, திருமணத்துக்கு வாங்க போனவங்கள தான் பிடிக்கிறாங்க. பெரிய அரசியல்வாதிகளை கொண்டு போய் பிடிச்ச மாதிரி தெரியல. அது வேறு வகையில் போய் அப்படியே போயிடும். இப்போ அது அந்த வகையில் பார்க்குற போதுமே திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக மற்றவர்களுக்கு சளைத்தவர்கள் இல்லை. அதனால் திமுக கோவையில் வெற்றி பெற்றுவிடும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த இரண்டாவது இடம் யாருக்கு? சிங்கை ராமச்சந்திரனா அல்லது திரு அண்ணாமலையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். மிக பெருத்த நம்பிக்கையில் திரு அண்ணாமலை இருக்கிறார். அந்த நம்பிக்கை பாராட்டப்பட வேண்டியது இருக்கணும், கடைசி வரைக்குமே இருக்கணும். 15 சுற்று நடந்து 15 சுற்றுலையும் பின்வானாலும் 16வது சுற்றுல எனக்கு வந்துடும், நான் வெற்றி பெற்றுவேன் அப்படின்னு சொன்னவன் தான், சொல்கிறவங்க தான் சரியான வேட்பாளராக இருப்பார். அந்த நம்பிக்கை வரவேற்கத்தக்கது. கள யதார்த்தம் அப்படி இல்லைங்கிறத தான் நம்ம பார்க்குறோம்.
நிறைவான கேள்வி சார், 2026 மாற்றத்திற்கான கூட்டணி தான் இது. அதனாலதான் நானோ ttv தினகரன் அவர்களோ பாமக அன்புமணி அவர்களோ எல்லாரும் ஒன்றிணைஞ்சிருக்கிறது 26 இலக்கை நோக்கி தான் அப்படின்னு சொல்றாரு. அண்ணாமலை அவர்கள் சொல்ற மாதிரியே 24க்கு பிறகு அதிமுக இல்லாமலும் 26ல வந்து திமுக விசஸ் பாஜக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நீ திராவிட கட்சிகளை தாண்டி பாஜக வெர்சஸ் திமுகன்னு வர்றதுக்கு இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு வாய்ப்பே இல்லைப்பா. இப்போதைக்கு வாய்ப்பே இல்லை. பாஜக மீண்டும் ஒன்றுபட்ட அதிமுகவோடு சில காலம் பயணித்து அவர்கள் தங்களுடைய கட்டமைப்பை வலுப்படுத்தி கொண்டு உறுப்பினர்கள் எண்ணிக்கை அதிகரித்து கீழே வரைக்கும் போகணும். ஏன்னா நீங்கள் என்னதான் பெரிய அளவில் பிரச்சாரம் பண்ணி மரியாதைக்குரிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள், மத்திய அமைச்சர்கள், மாநில அமைச்சர்கள் வந்தாலும் ஓட்டு போடுற ஆட்கள் இருக்காங்கல்ல, அவர்களை கொண்டு வந்துடும்ல வாக்கு சாவடிக்கு. அந்த வாக்கு சாவடிக்கு வாக்காளர்களை கொண்டு வரும் பணிக்கு அங்கே இருக்கிற அந்த பூத் கமிட்டி, கிளை செயலாளர்கள், ஒன்றிய நகர நிர்வாகிகள் இவங்க தான் அதை பண்ண முடியும். ஸோ அதற்கான வாய்ப்பு பாஜகவில் அதிகமாக இல்லை. நம்ம பார்த்துட்டோம், கிட்டத்தட்ட ஒரு 68,000 பூத் இருக்குது. இந்த 68,000 பூத்தில் ஒரு பூத்துக்கு குறைந்தபட்சம் 15 பேர், அதிகபட்சம் 25-30 பேர் வரைக்கும் திமுக அதிமுகவில் போட்டிருக்காங்க. ஆனால் பாஜகவில் அது இல்லை. சில பகுதிகளில் அவங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு 4-5 தொகுதிகளில், குறிப்பாக கோவை, நெல்லை, கன்னியாகுமரி அந்த மாதிரியான இடங்களில் போட்டிருக்காங்களே தவிர மற்ற பகுதிகளில் அதிக அளவில் இல்லை. ஸோ அந்த கட்டமைப்பு உருவானாதான் பாஜக அடுத்து 2026 நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியும். அதிமுகவை தவிர்த்து திரு ஓபிஎஸ் அவர்கள், திரு அமமுக தினகரன் அவர்கள், இவர்கள் மட்டுமே வைத்து ஒரு பெரிய அளவில் கொண்டு போய் விடுவோம் அப்படிங்கிறது.
பாமக இருக்காங்கல்ல சார், அங்க பாமக இருக்காங்கல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் அது ஒன்றும் இல்லைப்பா. பாமக வந்து ஒரு 6% இருக்குது. அது வட மாவட்டம், மேற்கு மாவட்டங்களில் தான். ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய வாக்கு சதவீதம் என்பது நீங்கள் தமிழகத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட தென் மாவட்டங்களில் இருக்கிற ஒரு 10-16 தொகுதிகள், அங்கே இருக்கிற ஒரு 96 சட்டமன்ற தொகுதிகள், அந்த தொகுதிகளில் பெரிய அளவில் பாஜகவுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கோ ஆதரவு இல்லை. இங்கே இருக்கிற ஒரு பரவலாக இருக்கிற இந்த வாக்கு சதவீதம் என்பதும் நான் குறிப்பிட்டது மாதிரி கடந்த தேர்தலை விடவும் ஒரு 1-2% தான் அதிகரிக்க முடியும். வெற்றிக்கான இதுக்கு இலக்கு என்பது 28-30%. அதை பெறுவதற்கு இவங்க இன்னும் கடுமையாக உழைத்து கட்சியை கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும். என்னை பொறுத்தளவில் இந்த தேர்தல் முடிவு என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பாடமாக அமைந்து, நான் தொடக்கத்தில் சொன்னது மாதிரி 89 மாதிரி நாம் ஒன்றிணைந்தால்தான் சாத்தியம், வெற்றி சாத்தியம். திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து களமாடி ஆட்சி அதிகாரத்திற்கு மீண்டும் வர வேண்டும் என்றால் இந்த முடிவை எடுப்போம், பாஜகவை சிறிது காலம் ஒதுக்கி வைப்போம் என்கிற முடிவை எடுத்தால் அதிமுகவினுடைய எதிர்காலம் நல்லது, இல்லைன்னா பெரிய பிரச்சனை தான்.
அதிமுகவுக்கு பாடம் கொட்டக்கூடிய வகையில் இது இருக்கும்னு நினைக்கிறீங்க.
நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமாக.
இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.